பம்மல் தெற்கு பகுதி 10வது வார்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு 300 நபர்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் தமிழக வெற்றிக் கழகத்தின் பம்மல் தெற்கு பகுதி 10வது வார்டு சார்பில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சமத்துவ பொங்கல் நிகழ்ச்சி 300 நபர்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்கும் நிகழ்ச்சி பம்மல் தெற்கு பகுதி தலைமை TS Kumar தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் 300 பொதுமக்களுக்கு பிளாஸ்டிக் பக்கெட் மற்றும் முழு கரும்பு, அரிசி, வெல்லம், முந்திரி, திராட்சை உட்பட பொங்கல் தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், அணி நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணியினர் என பலர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தனர். மேலும் நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் பம்மல் தெற்கு பகுதி 10வது வார்டு நிர்வாகிகள் ஜாவித், ராஜேஷ், தேவகுமார், வினோத், ஹரன், ஷாம் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஆட்சி மாதிரி அவர்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. குறுநில மன்னர்களா அவங்களுடைய
தீர்க்கமா சொல்லிட்டாரு. இந்த
வருங்கால முதல்வர் எங்கள் அண்ணன் அவர்களின் ஆசை.
நம்ம தங்க தளபதி அவர் மேலே இருக்கிற பயத்துல இந்த ஆளும் திமுக
கழக தலைவர் அவர்களுக்கும்
தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தமிழக புத்தாண்டு, இந்த பொங்கல்.
தாஜு, ஒரு ஒருத்தர் அனுப்புப்பா, ஒரு ஒருத்தர் அனுப்ப கேட்டுக்கொள்கிறோம். நீ நில்லுமா.
பா, லேடிஸ் தான் ஃபர்ஸ்ட் கொடுக்குது, ஜென்ஸ் எல்லாம் கொஞ்சம் லாஸ்ட்ல வாங்கி. அம்மா, டோக்கன் இருக்கவங்க மட்டும் வாங்க, டோக்கன் இருக்கவங்க மட்டும் வாங்க, டோக்கன் இருக்கவங்க மட்டும் வாங்க. இறங்க. ஓகேம்மா.
அம்மா எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக தான் இதை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு கொடுக்கறதுக்காக அது மட்டும்தான், வேற யாருக்கும் இல்லை. நம்ம இருக்கிறது அதிகபட்சம் ஒரு 50 பேர் தான் இருப்போம், சரிங்களா? அவசரப்படாதீங்க, பொறுமையா இருங்க, சரிங்களா? எல்லாருக்கும் இருக்கு, சரிங்களா? வெயிட் பண்ணுங்க. தள்ளாதீங்க, தள்ளாதீங்க, தயவு செய்து தள்ளாதீங்க.
பொதுமக்கள் அனைவருமே சற்று பொறுமையாக வாங்க கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஏனென்றால் முதலில் பெண்கள் வாங்கி கொள்ளவிட்டால் அப்புறம்
இருமா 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 இருமா. மேடையில் இருக்கிறவங்க தயவு செய்து வாங்கிட்டு இறங்கிடுவாங்க. ஒருத்தர் ஒருத்தர் பொறுமையா தள்ள தேவையில்லை, சரிங்களா? இவ்வளோ பெரிய கூட்டம்லாம் எதுவுமே இல்லை, கம்மியாக தான் இருக்கீங்க. தயவு செய்து
இந்த நிகழ்ச்சியே பொதுமக்களுக்காக தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தயவு செய்து பொறுமை காத்து வரவும். மா கொஞ்சம்.
அம்மா கரும்பு மேலே நிற்காதீங்க. கரும்பு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் தயவு செய்து வழி விட்டு நில்லுங்க, சரிங்களா? கரும்பு எடுத்து அந்த சைட்லேருந்து ஒருத்தர் ஒருத்தருக்கு கொடுக்குறாங்க. கரும்பு மேலே மட்டும் தயவு செய்து நிற்காதீங்க. கடைசியில் டோக்கன் இல்லாதவங்க இருக்கிறத கண்டிப்பாக தருவாங்க, சரிங்களா? தயவு செய்து தள்ள தேவையில்லை. தயவு செய்து புரிஞ்சுக்க, உங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் இதை வாங்கிட்டு வந்திருக்காங்க, சரிங்களா? டோக்கன் இருக்கு, எல்லாருக்குமே இருக்கு. கடைசியில் இல்லாதவங்களுக்கு இருக்கிறத கண்டிப்பா தருவாங்க. தயவு செய்து தள்ள தேவையில்லை, அவசரப்படாதீங்க. இன்னும் ஒரு 10 நிமிஷம்.
ட்ரெண்டிங் தமிழ்.